தென்கொரியாவில் கேபாப் ஐடல்ஸ் என்ற இசை நிகழ்ச்சி மிகவும் பிரபலமானது. அவற்றை ரசிக்க உலகின் பல பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் தென்கொரியா செல்வது உண்டு. கொரியன், ஆங்கிலம் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் ஆன இசை நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில் தீப்பொறியை ஏற்படுத்தும். இத்தகைய இசை மற்றும் நடன நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்று கரூர் அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஆசை ஏற்பட்டது. அதற்காக தென்கொரியாவுக்கு செல்லும் நோக்குடன் வீட்டை விட்டு வெளியேறிய 3 மாணவிகள் சென்னை வந்துவிட்டு வழி தெரியாமல் திண்டாடியவர்களை ரயில்வே போலீசார் மீட்டுள்ளனர். கரூர் அடுத்த ராயனூர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் 3 மாணவிகளே கொரியாவுக்கு செல்லும் ஆசையில் வீட்டை விட்டு வெளியேறியவர்கள். அந்த மாணவிகளில் ஒருவரின் பெற்றோர் பிரிந்து வாழ்கின்றனர். அவர்களில் தாயாருக்கு சரிவர காது கேட்காது. எனவே அந்த மாணவி வீட்டில் எப்போதும் செல்போனில் தென்கொரியாவின் கேபாப் ஐடல்ஸ் இசையுடன் கூடிய நடன நிகழ்ச்சியை பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அது குறித்துதான் தமது சக தோழிகளிடமும் எப்போதும் பேசுவாராம். அதனால் மூவரும் கூட்டு சேர்ந்து தென்கொரியாவுக்கு செல்வது என முடிவு செய்தனர். அதற்கு அதிக பணம் தேவைப்படுமே என கருதியவர்கள் அவரவர் வீடுகளில் சேகரிக்கப்படும் உண்டியல் பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்ப ஆயத்தமாயினர். முன்னதாக வெளிநாடு செல்வதற்கான அழகிய ஆடைகள், காலணிகள் போன்றவற்றை கடைகளில் வாங்கி தயார்படுத்தினர். அவற்றை எடுத்துக்கொண்டு கடந்த வியாழனன்று கூட்டாக கிளம்பினர். பெற்றோரிடம் பள்ளிக்கூடம் செல்வதாக கூறிவிட்டு அனைவரும் கரூர் ரயில் நிலையத்தில் சந்தித்தனர். அங்கிருந்து ரயில் மூலம் ஈரோடு சென்றவர்கள் பின்னர் சென்னை சென்ட்ரல் வந்தடைந்தனர். அதற்குள் கையில் இருந்த பணம் குறைந்ததோடு அடுத்ததாக எங்கு செல்ல வேண்டும் என வழி தெரியாமல் திண்டாடியதால் மீண்டும் ரயிலில் கரூர் திரும்பினர். இதற்கிடையில் பள்ளி சென்ற மாணவிகள் காணாமல் போனது குறித்து கரூர் தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார் அளித்தனர். அதன் பேரில் 2 தனிப்படைகள் அமைத்து போலீசார் மாணவிகளை தேடி வந்தனர். அவர்கள் குறித்து அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தகவல் தெரிவித்து போலீசார் உஷார்படுத்தினர். இந்நிலையில்தான் மாணவிகள் சென்னையிலிருந்து ரயிலில் ஈரோடு திரும்பிக் கொண்டிருந்தனர். காட்பாடி ரயில் நிலையத்தில் ரயில் நின்றதும் உணவு வாங்க நடைமேடையில் உள்ள கடைக்கு சென்றனர். அதற்குள் ரயில் கிளம்பிவிட்டது. ரயிலை தவறவிட்ட மாணவிகள் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்த சக பயணிகள் உங்களிடம் உள்ள அதே டிக்கெட்டை பயன்படுத்தி மற்றொரு ரயில் மூலம் கரூர் செல்லலாம் என கூறினர். அந்த சமயத்தில் அங்கு வந்த ரயில்வே போலீசார் மாணவிகளிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது அவர்கள் தென்கொரியாவில் இசை நடன நிகழ்ச்சியை பார்க்க வீட்டை விட்டு வெளியேறியதாக கூறினர். மாணவிகள் மூவரும் காட்பாடி ரயில் நிலையத்தில் இருக்கும் தகவலை ரயில்வே போலீசார் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தெரிவித்தனர். அதன் பேரில் கரூர் தனிப்படை போலீசார் காட்பாடி சென்று 3 மாணவிகளையும் மீட்டு கரூருக்கு அழைத்து வந்தனர். அங்கு சிறுவர்கள் நீதி குழுமத்தில் அவர்களை ஆஜர்படுத்தியதை அடுத்து மாணவிகளுக்கு உரிய கவுன்சிலிங் அளிக்கப்பட்டது. சமூக வலைதளங்களில் பரவும் இசை நிகழ்ச்சிகளை பார்க்கும் பிள்ளைகளின் மனநிலை மாறுவதோடு வீட்டை விட்டு வெளியேறவும் துணிகிறார்கள் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. எனவே செல்போனை கையாளும் குழந்தைகள் அதில் எதுபோன்ற நிகழ்ச்சிகளை அடிக்கடி பார்க்கின்றனர் என்பதை பெற்றோர் முறையாக கவனித்து அவர்களுக்கு உரிய அறிவுரை சொல்வதன் மூலம் இது போன்ற விபரீதங்களை தடுக்க முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.